ஏன் சாமி
என்ன வேணும்?
மூளை வந்தா பன்னிக்கறி சாப்பிட சொல்றாங்க.
ஏய்
ஆமா சாமி, எல்லா மூலத்துக்கும் பன்னிக்கறி சாப்பிட சொல்றாங்க, சரியாகுன்றாங்க.
சரி, அது உள் மூலமா
அந்த பன்னிக்கே மூளை வந்தா என்ன சாப்பிடுறது?
நீ சாப்பிடுவாங்க. போ
ஒரே ஒரு வரம் மட்டும் கொடுங்க சார்.
போத்தாடி முதல்ல.
அடுத்த பிற
பன்றிக்கு பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் நின்றால் பின்றினாலும் குலசேகரனை.
ஞாபகம் இருக்கா சாமி? இந்த இந்த கவி ஞாபகம் இருக்கா?
எப்படி?
குன்றின் மீது ஏறி நிற்கும் போது என் குண்டியை பார்த்துட்டு வெளில இருந்து வந்தீங்க, ஞாபகம் இருக்கா?
ஏ அதுல நீ குன்று நாள் சிறுமலைன்னு அர்த்தம். சிறு சிறுமலை அது உனக்கு பொருந்து போ.
இதுவும் மலை, ரெண்டு மலை இருக்கு சாமி, இப்படி ஏறி.
நீ ஏதாவது
சாமி இங்க வாங்க, ஏணிப்படி மாதிரி வாங்க மக்கா.
ஒரே ஒரு வரம் மட்டும் கொடுங்க சாமி.
என்ன வர வேண்டும்?
அடுத்த பிறவி யாரு ஒண்ணு இருந்துச்சுன்னா இருந்து
இருந்தா
இருந்தா இன்னொரு பிறவி என்று இருந்தா சரி.
ஆமா இருந்தா என்னைய கோழி பஞ்சாரமா படைங்க சாமி.
ஏண்டா
ஏய் ஏய் ஏதாவது வாயை பிடிங்கி விட்டுறது போடி முதல்ல
உங்க வாயை புடுங்கி நான் ஏற்கனவே என் வாயவே இங்க வச்சு பாதுகாத்து.
போடும் போடும். வாயினா வார்த்தையை பிடுங்காத போ, ஏதாவது சொல்லி போடுவேன். அப்புறம்
கோபப்படாதீங்க. நான் சாந்தமான முனிவரே கோபப்படலாங்களா?
ஆமான்னு ஒத்துக்கிருங்க.
பஞ்சாரமா படைக்கலாமா?
பஞ்சாரம் தானே ஐயா கேட்டேன்.
சரி, என்னதான் சொல்றாரு பாப்பமே.
நீ தாப்ப நாடகம் பாக்குற.
சரியா சரியா பஞ்சாரம் சரியா.
சரின்னு ஒத்துக்கிட்டாங்க.
ஏன் படைக்கணும் அப்படின்னு சொல்லுங்க, விஷயத்தை சொல்லுங்க.
பஞ்சாரமா இந்த உலகத்துல இருக்க அம்புட்டு ஆம்பளையிலும் குஞ்சா படைச்சாங்க.
ஏய் எங்க போற பத்தியாடா
அந்த அம்புட்டு குஞ்சை ஏன் பஞ்சாரத்திலேயே அடைய செய்யுங்கள் சாமி.
உன்னை நான் இப்பயே அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிரிவு அப்படித்தானே இருக்க?
எங்க சாமி மூணு மாசமா ஒரு குஞ்சு அடையல சாமி.
எத்தனை கொஞ்சத்தை அடைக்கிறது? போங்க நீங்க.
வந்தது வந்தீங்க,
ஏ போடி முதல்ல.
எட்னாப்புலதான் குடிச்ச.
ஏய் இங்க போட்டா முதல்ல
ரொம்ப கலப்பா இருப்பீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் உங்க குஞ்சை அடைச்சிட்டு போங்க.
போங்க நீங்க. உங்க பஞ்சாரத்தை காட்டிக்கிட்டு குத்தி வைக்கிறதுக்கு பஞ்சாரம்.
இல்ல தப்பா நினைக்காதீங்க, இந்த குளிருக்கு குஞ்சம் தேடிக்கிட்டு தெரியல வேற என்ன.
நீ எதுக்கு தாண்டா இருக்க போற? நீயும் குஞ்சத்தை தேடுற உங்களுக்கு தெரியுது. இருக்கின்ற விளையாட்டு பருவங்கள் தலைவியின் வரவேற்பு கண்டு பெற்ற மகிழ்ச்சி அடைந்தேன். காரணம், ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கோழிட்டாலும் உண்பது அமுதம் என்ற ரீதியிலே நீயும் இவ்விடத்திலே தெளிவானவர்களாக ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்றாலே ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு குயிலாக பாடி பண்பாடி இறை பறந்தாலும் திசை மாறி திரிந்தால் கூடு ஒரு கூடு.
என்னென்ன தேவைகள்
நாரத சாமியை கேளுங்கள்.
என்னென்ன தேவைகள்
அறுபநூறு சங்கீதத்தை
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பாடு. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். மாறாமல் கருணை மலை மீறாமல் நான் நடைபோடு ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். பூமாலை காத்து நிற்கும். ஒரு கிளியாக ஒரு குயிலாக பாடு. பறவைகளாக ஒற்றுமை வாழ வேண்டுமானால் அந்த வாழ்க்கைக்கு ஜீவ ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த உலக தெய்வம் என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை நீ நினைப்பாய் என்ற நம்பிக்கையிலே உன்னிடம் ஒரு சில விவரங்கள் கேட்க வேண்டும். கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வள்ளி என்று சொல்லக்கூடிய வரமுறை வீராம நீயும் நாரதன் என்று கோட்பாடு வரவன் அடியனும் இங்குள்ள மக்களுக்கு அறிவு விருந்து படைக்கும் வகையிலே அற்புதமான ஒரு தர்க்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு அடியில் கேட்கக்கூடிய முதல் வினா இதோ.
நான் சுவாமி
சுருக சொல்லி சுந்தரவள்ளி, உங்களை பார்த்தாலே இதெல்லாம் காரில் அடே அப்பா ரொம்ப பகுமான பல்லக்கில் ஏறுது.
விளங்க வைக்க வேண்டும்.
பார்த்தீங்கன்னா ஒரு நாரத மாதிரியான செருப்பு போட்டிருக்கவ. நான் எப்பொழுதுமே யாரையுமே கீழே பார்ப்பது கிடையாது. அது என்ன ஒன்றை பார்க்கும்போது எனக்கு கீழே பார்க்கிற போல தோணுது.
ஏன்னா உலகத்திலே பொறுமையில் சிறந்த பூமி என்பார்கள். அப்பே விட பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு அப்படின்னா இந்த உலகத்துல பூமாதேவியை காட்டிலும் பெற்ற தாய், அந்த தாயாக நான் உன்னை நினைச்சனாலே கீழே பார்க்க நினைக்கிறேன். ஆனா அப்படி நிக்கிறப்ப முதல்ல ஒரு நாடகம் வச்சு முன்னாடி செருப்பு போட்டு
பகுமானமா சொல்றீங்க. பகுமானம் தான். இருங்க, நீங்க பாக்குறது தவறு கிடையாது. இங்க பாத்தீங்க, கீழே பாத்தீங்க, அதை எப்ப பார்க்கணும்னு ஒரு விஷயம் இருக்கு. இங்க வந்துங்க, நான் வரவேற்பு கொடுத்தேன். வரவேற்பு கொடுத்தேன் அப்படின்னா வரவேற்பு கொடுக்கும் பொழுது நீங்க பாத்தீங்களா கீழே எப்ப பார்க்கணுமோ அப்ப பார்க்கணும் சரியா. அப்ப பார்க்க நீங்க தவற விட்டீங்க. உங்க இருங்க, உங்களுக்கு வரவேற்பு கொடுத்து உங்களை சுத்தி வந்து உங்களை வணங்கினேன். அப்ப நான் சரியா வணங்கினா இல்லையா? நான் காட்டுக்குள்ள இருக்கிறேன், காவல் பாக்குறேன். அப்ப நான் சும்மா நிக்க முடியாது. காட்டுக்குள்ள இருக்கேன், நான் செருப்பு போட்டிருக்கேன். உங்களை வணங்கும் பொழுது நான் சரியா வணங்கணும்னா இல்லையா? அதை பாருங்க முதல்ல.
இப்ப நான் அதுல குறை சொல்லியே இல்லையே.
அப்புறம் நீங்க எவ்வளவு பகுமானம், இதுல தவறு எதுவும் இல்லையே.
இல்லைங்க, நான் என்ன புரிஞ்சுக்கோங்க, ஒரு விஷயத்தை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. எடுத்தோடனே கீழே பார்க்க தெரியாது, தப்புங்க.
என்ன எடுத்த உடனே?
நீங்க என்ன சொன்னீங்க? அவ்வளவு நேரம் ஆச்சு நான் வந்து உங்களை பாடுனே வணங்கினே சுத்தி வந்தேன், அப்பெல்லாம் நீங்க பார்க்காம இப்ப பாக்குறீங்கன்றீங்க.
ஆமா ஆமா,
எடுத்தோடனே நான் கேட்கிறேன், அனுபவத்தோட முறையா பேசணும்.
என்ன முறை எடுத்த உடனே ஏன் கேக்குறேன்?
எடுத்தோடனே யாராவது கீழே பார்ப்பானா? நீங்க ஒரு பெண் தானே, அது வயதுக்கு வந்த குமரி.
பெண்ண
ஒரு குமரியை முதல் முதல் எங்க பார்ப்பேன்?
எங்க பார்ப்பாங்க? கழுத்துல பார்ப்பாங்க.
எதுக்கு?
என்ன கல்யாணம் ஆயிடுச்சா இப்படி அப்படின்னு பார்ப்பாங்க.
அகத்தின் அழகு முகத்துல தெரியும்.
முகத்தில் தெரியும்.
முதல்ல இந்த பிள்ளை நல்ல பிள்ளையா, அடுத்தது காட்டும் நெஞ்சம் பளிங்கு போல் கடுத்தது காட்டும் முகம் என்றான் வள்ளுவன்.
முகத்துல பார்க்கும்போது தெரியுமா?
மனசுல என்ன ஓடுது? இந்த பிள்ளை நல்ல பிள்ளையா, இவருடைய குணாதிசயம் எப்படி இருக்கு, நல்ல எண்ணம் படைத்த பெண்மணியா அப்படின்னு உங்க முகத்தை பார்த்தாலே கண்டுபிடிக்கணும்.
முகத்தை பார்க்கும்போது கண்டுபிடிக்க முடியும்.
முகம் எங்க இருக்கு?
முகத்தை விட்ட முகம் எங்க மேலதான் இருக்கு.
அப்ப நான் மேலதானே பார்த்தேன், இப்பதானே கீழே பார்க்கிறேன்.
மேலதான் பாத்தீங்க. இல்ல கீழே பாத்தீங்க, மேல பாத்தீங்க. கீழே பாக்குறது சரி, ஆனா இப்போதைக்கு கேக்குறீங்களே, உங்களை நான் வணங்கும் பொழுது நான் சரியா இருக்கிறேன் இல்லையா? அதை பாக்கணுமா இல்லையா?
இல்லைங்க, நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சில எச்சரிக்கை கொடுக்கிறேன்.
என்ன சொல்லி கொடுக்குறீங்க?
நான் இவளை வந்து கொஞ்சம் பதமா பேசுனா பதுங்குற பதம் புலி பதுங்குனா பாய்கிறதுக்கு கொஞ்சம் நீங்க எச்சரிக்கை தேவை.
இருங்க
நான் இருங்க, ஏமா நீங்க ஒரு ஆளா ஒரு நாள் செலவு பண்ணிக்கலாமா அப்படின்னு நான் உன்னை அதிகாரத்தை கேட்கல. அதிகாரத்தை கேட்கிற ஆளத்தை உனக்கு வந்து, ஏன்னா அதிகாரம் என்பது சில காலங்கள். அன்பிற்கு உண்டு அடக்கும் தாழ், ஆர்வலர் புண்களில் பூசல் தரும். அன்பினால எதை சாதிக்கலாம், அன்பே சிவம் என்று சொன்னான். அதிகாரம் ஒரு சில காலங்கள்ல மிஞ்சி போனா அஞ்சு வருஷம் ஆகுமா, மூணு வருஷம் இருக்குமா, இவ்வளவுதான் பதவி பட்டம் பகுமானம் எல்லாம் அதிகாரமா கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிடும். ஆனா நிரந்தரமான சுவை கண்டவன் யாரும் ஆடுவதல்ல. அதனாலதான் நான் பொறுமையா கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ அதை விட்டு விட்டு நீ மேல பார்த்துக்கலாமே கீழே பார்த்துக்கலாமே பேச ஆரம்பிக்க நினைச்சு வச்சுக்கோங்க.
இருங்க. நீங்க சொல்றீங்க எப்படி புலி பதுங்க பதுங்குது அப்படின்னா பாயிறதுக்கு.
நான் பொம்பளை பிள்ளை, எங்க அப்பா எனக்கு இப்ப முதல்ல நம்பிக்கை ஒண்ணு, ஒரு மனிதனுக்கு நம்பிக்கை இருக்கணும். எத்தனையோ நம்பிக்கை நம்பிக்கை இருக்கு. அதுல நம்மளுக்கு தேவைப்படுகிற நம்பிக்கை எது தெரியுமா? உன தெய்வ நம்பிக்கை, தன்னம்பிக்கை. எனக்கு தெய்வ நம்பிக்கை அதிகமா இருக்கு, என்னுடைய தன்னம்பிக்கை அதிகமா இருக்கு. இருந்தாலும் கூட எங்க அப்பா ஒரு பொம்பளை பிள்ளை பார்க்காம காட்டுக்குள்ள காவலை பார்க்க சொல்லி இப்படி ஒத்தையா விட்டுருக்காரு. நான் எவ்வளவு தைரியமா இருப்பேன். நான் எதுக்கு அஞ்சு கிடையாது, சரிங்களா? ஏதோ காட்டுவாசி காட்டுக்குள்ள இருக்கேன்.
இல்ல
அதுக்காக நான் புலி பதுங்குது, ஆயிரம் புளியை நான் பார்த்திருப்பேன்.
வேற ஒண்ணும் கிடையாது.
புலி பதுங்குது, பாயிரத்துக்கிட்டே பதுங்குது. சரி பதுங்கட்டும், நீங்க பாஞ்சுதான் நீங்க பாஞ்சுதான் பாருங்களேன், ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஆடு ஆடு பண்ணுவாங்க முட்டுறதுக்குமா?
நீங்க யாரு பின்னான முட்டத்தை
ஆடு பண்ணுவாங்கன்னா முட்டுறதுக்கு ஒரு இது இருக்க. வேங்க போது வில்லம்பு பாய் வந்து எது எந்த அளவுக்கு வில்லால வந்து இழுக்கிறோமோ வேக கொண்டு பாய் அம்பு. உங்களுக்கு தெரியுங்க, உங்க அப்பா வந்து கும்பல பிள்ளைய
நம்ம பொம்பளை பிள்ளை காட்டுக்குள்ள காவலுக்கு வர சொல்லிருக்காரு. என் மேல உள்ள நம்பிக்கை தானே, தைரியம் தானே, நம்மளால முடியும் அப்படின்ற விஷயம் தானே.
அப்ப உங்க உங்க அப்பா அனுப்பிட்டாரா?
எங்க அப்பா தான் சொல்றாரு.
அப்ப சரித்தேன்.
என்ன சரிதான்?
உங்க அப்பனை செரு செருப்பு எடுத்து உங்க அப்பனை இல்லம்மா அதை எடுத்துட்டு அனுப்புறான்னு சொல்லியிருக்கணும்.
இருங்க, சும்மா இருங்க
எவனாவது எவ்வளவு சொன்னானா?
இருங்க. பதினான்கு வனவாசம், பதினான்கு வருட வனவாசம் ராமாயண கூற்று இது. ராமனாகப்பட்ட வேணுவர் கைகைக்கு வர வாங்குறா. இருங்க, கைகைக்கு வர வாங்குறா. தன்னுடைய கணவன், தன்னுடைய மகன் பரதன் நாடாளணும், ராமன் காடாளன் அப்படின்னு சொல்லி ராமன் காட்டுக்கு போயிட்டால பரத நாட்டு ஆண்டானா கிடையாது. பின்னாலேயே தன்னுடைய அண்ணனை தேடி போனான். போய் கூப்பிட்டேன், திரும்ப நாட்டுக்கு வர சொல்லி வரமாட்டேன்ட்டேன். தன்னுடைய தகப்பன் சொல்ல கேட்டு நடக்கணும் அப்படின்ற காரணத்துக்கு வரமாட்டேன்ட்டான். ஆனா என்ன செஞ்சான் தெரியுமா? தன்னுடைய தன் அண்ணனுடைய பாதரட்சை, பாதரட்சை சொல்றோம்ல, தான் செருப்பு. அந்த செருப்பை தன் அண்ணனுடைய செருப்பை கொண்டாந்து அந்த சிம்மாசனத்தில் வைத்து இந்த நாட்டை ஆண்டான் பதினான்கு வருடம். சாதாரண சொல்றீங்க. கண்ணப்ப நாயனார், கண்ணப்ப நாயனார் என்ன பண்றாரு? வேட்டைக்கு போறாரு. அந்த வேட்டைக்கு போறாரு, வேட்டையாடுறாரு, பன்றியை வேட்டையாடுறாரு. சிவபெருமான் அந்த காட்டுக்குள்ள ஒரு லிங்கம் இருக்குது. சிவபெருமான் அளவுக்கு அதிகமான பற்று அந்த லிங்கத்தை பார்த்த உடனே அதை வணங்குறாரு. ஆனா எப்படி வணங்கணும்னு தெரியல. ஏன் அப்படின்னா சிவபெருமான் சைவம், ஆனா வேட்டையாடுறாரு பன்றிய. வேட்டையாடி இதை என்ன பண்றாரு? சுட்டு பார்த்து சாப்பிட்டு பார்க்கிறாரு, சுவையாக இருக்கிறதா அப்படின்னு. அப்புறம் கொண்டு போய் படைக்கிறாரு. பிறகு என்ன பண்றாரு? மலர்கள் எல்லாமே தன்னுடைய தலையில் சூடி கொண்டு பிறகு கொண்டு போய் வைக்கிறாரு. தண்ணியே தன்னுடைய வாயில் கொண்டு போய் அபிஷேகம் பண்றாரு. இதெல்லாம் பண்றாரு, இருக்கட்டும். பார்த்தாரு சிவபெருமான், சோதிக்கணும்.
இல்ல
இப்பேற்பட்ட ஒரு பக்தனான சோதிக்க பார்க்கிறாரு.
என்ன மாமிசம் படைச்சா
கறி, பன்றி கறியை பன்றி கறியை படைத்தான்.
அது என்ன கறி? என்ன ஆ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால உங்க தோழியா அவ்வளவு அத்தையும் சொன்னான், மூலத்துக்கு ஒரு பிரச்சனை, ஒரு வைத்தியம் இல்ல இல்ல விஷயம் இருக்கு இருக்கு.
அம்மா என்ன பேச்ச? ஆமா சரி இருங்க, மருந்து தானே. ஆமா.
அது வெறும் மூலம் ஆதி மூலம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா நம்ம ஒரு ரிஷி மூலம் பேசுங்க. அடுத்தடுத்து வருவோம், பிரச்சனைக்கு வருவோம்.
அப்ப என்ன பண்றாரு? இப்பேற்பட்ட ஒரு பக்தன் அப்படின்னு சிவபெருமான் என்ன பண்றாரு? சோதிக்கிறாரு இந்த பக்தனை.
திருநப்பன்ற சொல்லக்கூடியவன் என்ன சோதிக்கிறான்? தன்னுடைய ஒரு கண்ணின் ரத்தமாகப்படுறது அப்படியே வலிஞ்சு வலியுது. பார்த்தா ஒண்ணும் புரியல, என்ன பண்றது? உடனே தன்னுடைய கண்ணை பிடுங்கி வைத்தான். மறுபடியும் என்ன பண்றாரு? மறு கண்ணிலிருந்து ரத்தமாகப்பட்டது வழியே. அப்பதான் என்ன பண்றாரு, இந்த கண்ணை பிடுங்கி வைக்கிறதுக்கு இடம் ஏற்கனவே ஒரு கண்ணை வச்சாச்சு, இந்த கண்ணை பிடுங்கிதான் எப்படி இடம் தெரிஞ்சு வைப்பேன்? அப்பதான் பார்த்தான் தன்னுடைய காலை பாதரட்சியோட செருப்போடு இந்த காலை அடையாளத்துக்காக அந்த கண் மேல சிவபெருமான் இருக்காரு பார்த்தீங்களா, அந்த கண்ணு மேல அப்படி வைத்து அந்த தடத்தை புரிந்து கொண்டு இந்த கண்ணை கொண்டு போய் வச்சானா.
சரி,
இந்த செருப்பு என்னாச்சு? மேன்மையா தானே இருந்துச்சு. நம்ம நினைக்கிறத பொறுத்து நம்ம அப்ப பக்தன் ஏத்து யார் தெய்வம் ஏத்துக்கிச்சு, சிவபெருமான் ஏத்துக்கிறது காரணம் என்ன?
இல்ல இல்ல இல்ல, இதனால நீ சொல்ல வர விஷயம் அதை சொல்லுங்க.
பற்று.
கண்ணப்ப நாயனாரு அடையாளத்துக்காக சிவன் இலிங்கத்துல கால் வச்சாரு, செருப்பு காலடி.
அம்மா அவர் ஏத்துக்கிட்டாரு சொல்றேன்.
இருங்க, அவர் ஏத்துக்கிட்டாரு, நீங்க என்ன பண்ண போறீங்க?
அம்மா இருங்க, அவர் ஏத்துக்கிட்டாரு. நான் என்ன சொன்னேன், உங்களை வணங்கும் பொழுது நான் சரியா வணங்கினேன், காட்டுக்குள்ள நிக்கிறேன், நான் போட்டிருக்கேன்.
சரி, இப்ப செருப்பு இருங்க, செருப்பாகப்பட்டதை ராமனுடைய பாதரட்சையை பரதை வாங்கிட்டு போனாங்க, வாங்கிட்டு போனாங்கல்ல, ஏன் வாங்கிட்டு போனாங்க?
இதை பெருசா நீங்க நாரதர் தானே, பெரியவர் தானே. அம்மா வாங்கிட்டு போனா ஏன் வாங்கிட்டு போனா? அண்ணனை கூப்பிட்டா அண்ணன் வரல, அண்ணன் இல்லாத இடத்துல நம்ம ஆட்சி செய்யக்கூடாது. அது அண்ணன் வராத காரணத்துக்காக அந்த பாதரட்சையை கொண்டு போய் சிம்மாசனத்துல வந்து ஆட்சி புரிஞ்சான்.
சரி, நான் கேட்கிறேன், உரிமை கொடுத்தது பரதனுக்கு தானே?
ஆமா உட்காருங்க.
பரதன் நீ சிம்மாசனம் உட்கார வேண்டியதானே? ஏன் ஏன் உட்காரல? ஏன் செருப்பை கொண்டு வைக்கல?
அண்ணனை விட்டு கொடுக்க முடியல, அண்ணன் மீது அதிகமான பற்று.
அன்னை காட்டு போயிட்டியான்.
அம்மா
அன்னை செருப்பத்தை அன்னை இல்லாத இடத்துல எனக்கு அந்த உரிமை இல்லைன்னு இவன் பெருமனசு பெரும் மனசு பெருசுதான்.
அம்மா என்ன விஷயம்?
விஷயம் என்ன? என்ன காரணம்?
யா ஏற்கனவே அப்படி கையில் வாங்கின சாமி எப்படி தெரியுமா?
ஏன் சொல்றா?
தன்னுடைய மகன் என்ன பண்ற நாடாளணும், ராமன் காலாளணும். அது விஷயம் இருக்கு, எல்லாமே சொல்லுவாங்க.
அவ சாபம் வாங்கலாமா?
வரம் வரம் எப்படி கேட்டா அப்படின்னா, எவன் ஒருவன் பதினான்கு வருடமா அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி புரிகிறாரோ அந்த சிம்மாசனம் தீப்பற்றி எரியக்கூடும் அப்படிங்கிற ஒரு சாபத்தை பெற்றது அந்த சிம்மாசனம்.
வரம் கேட்டா சொல்லுங்க. அத சொல்லுங்க, அத சொல்லுங்க,
பார்த்தா தான் பிள்ளைக்கு, இருங்க, தன்னுடைய பிள்ளைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல. இந்த உலகத்துல இந்த மாதிரி தாய் இருப்பாங்களா? தன் பிள்ளைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ராமனுக்கு எது ஆகிவிடக் கூடாது என்பதற்காக வரத்தை வாங்கினான். அது சா எல்லாமே அது சாபம் சாபம் எல்லாமே சொல்லுவாங்க. வரமாகப்பட்டது வாங்கப்பட்டது. கைகேயிக்கு மாதிரி கோசலைக்கு ராமன் பிறந்தாலும் கைகேயிக்கு மாறி பாசம் வைக்க எந்த தாய்னாலும் முடியாது.
அப்புறம் அப்ப இல்லைங்க, உண்மையான கருத்து நான் கேட்கறது இந்த வார்த்தை வருமா?
சொல்லுங்க. இல்ல அவ்வளவுதான். அம்மா கேட்கறது வராது.
சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் தேவை இந்த இடத்துல.
தூண்டுகோல் தேவை. தூண்டுகோல் இருந்தா விளக்காகப்பட்டது பிரகாசமாக எரியக்கூடும்.
ஏன்னா நல்ல நீங்க உண்மைதான், ரொம்ப விளக்கு எரியுது.
அம்மா எரியணும்.
ஏன்னா விளக்குனா இது விளக்கை எரிவதற்கு என்ன தேவைப்படுது?
என்ன தேவைப்படும்?
என்ன எண்ணெய் திரி தீ எண்ணெய் உன்னை திருத்தி முதல் வாழ்ந்துக்க.
திரி தேவைப்படும். திரி தீ எண்ணெய் திருத்தி.
ஏன்னா அதுக்கு கீழே
என்னை மட்டும் இருங்க, என்னை நல்ல விஷயம். ஏன்னா நாரதர் எல்லா விஷயம் தெரிஞ்சவரை என்னை திருத்தி வாழ் வாழ்ந்துக்கன்னு சொல்றாரு. இப்ப என்னை திருத்தி வாழ்ற அளவுக்கு நான் என்ன அப்படி ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு தவறு செய்யணுமா?
ஆமா விஷயம் இருக்குமா? நான் கேட்கிறேன், விளக்கரிய எண்ணெய் திரி தேவதை எதுல ஊத்துவாங்க?
ஆ தேவைதான். என்ன
எதுல இந்த மூணு சேர்ப்பீங்க?
எதுல விளக்குல?
எதுல மூணு சேர்ப்பீங்க அப்படி சொல்லுங்க. அப்ப அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்லை, மூணு பழுதா போச்சு.
ஆமா, பழுது பழுது.
ரெண்டு பழுது இல்லாத நீங்க சொல்லணுமா இல்லையா?
என்ன பழுதா போச்சு? என்ன பழுதா போச்சு?
ஏன்னா அதாங்க இந்த இடத்துல நீங்க ஒரு தூண்டுகோல் சுடர் விளக்கா இருக்கணும் அப்படின்னா நான் தூண்டுகோலா இருக்கணும்.
ஆமா ஆமா, அப்பதான் அழகா எரிய முடியும்.
அப்ப நீங்க நல்லா பிரகாசமா இருக்கணும். நீங்க பிரகாசமா இருக்கணும்னா நான் கோல் போடணும்.
ஆஹ் அப்படி என்ன படங்க? என்ன படம்? நாங்க மட்டும் கிடையாது, நான் இருந்தாலும் சரி நீங்க இருந்தாலும் ஒருத்தரை சார்ந்து ஒருத்தரை ஏதாவது பண்ணாதே ஒரு நல்லா இருக்க முடியும், அவ்வளவுதான்.
எப்படி சொல்றீங்க?
ஆமா, இப்ப தூண்டுகோல் சொல்றீங்க, அப்ப தானாவே இப்ப ஒருத்தர் அந்த விஷயத்தை நீங்க சொன்னனாலதான் நான் சொன்னேன். அப்ப நம்ம திரிய வச்சு எண்ணெயை ஊத்தி அந்த தீயை பத்த வச்சா தான் அது அழகா பிரகாசமா இருக்குது. அது தானாப்புல எரியுமா? ஒரு ஆள் தேவைப்படுதா இல்லையா?
எரியாதுல்ல, எரி தேவைப்படுதுல.
ஒரு ஆள் தேவைப்படுதா இல்லையா? ஒரு குடும்பத்துல பாருங்க,
இப்ப எண்ணெய் ஊத்துனா திரிய போட்டா நெருப்பத்தா விளக்கறியும்ல, பச்சை தண்ணி விளக்கறியுமா?
விளக்கு எரியா? பச்சை தண்ணி சும்மா இருங்க, சும்மா பேச்சு எல்லாமே பேசக்கூடாது. பச்சை தண்ணியில எங்கேயாவது விளக்கு எரியுமா சொல்லுங்க? எண்ணெய் எண்ணெய் இல்லாம விளக்கு எரியாது.
பேசுங்க.
பச்சை தண்ணியில எங்க விளக்கு எரியும்?
ஆ கேளுங்கள், தட்டுங்கள், தேடுங்கள்.
தரப்படும், திறக்கப்படும், கிடைக்கப்படும்.
ஏன் என்ற கேள்வியை கேட்காம வாழ்க்கை இல்லை.
எப்படி?
ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
ஆமா, வார்த்தை கிடையாது, வார்த்தை கிடையாது.
கேள்வி கேட்பது உனக்கு எத்தனாவது அறிவு இருக்கு?
ஏ பகுத்தறிவு வளர்வதற்காக எனக்கு ஆறு அறிவு இருக்கு.
ஆறாவது அறிவு பேர் என்ன?
ஆறு அறிவுக்கு பகுத்தறிவு. ஒரு மனிதனாகப்பட்டது ஆறாவது அறிவு பகுத்தறிவு. இதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, இப்படித்தான் போகணும், இப்படி போகக்கூடாது அப்படின்னு வழிவகுத்து தரக்கூடியது பகுத்தறிவு.
அப்ப அப்ப என்ன செய்யணும்? அப்ப நீங்க என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
என்னை பார்த்து நீங்க கேட்கலாம்.
உங்களை என்ன கேட்கலாம்?
அதை பகுத்தறிவு நீ பயன்படுத்தி கேட்டிருப்பீங்க.
இல்லைன்னா பச்சை தண்ணில விளக்கறேன்னு சொல்றீங்க, எனக்கு தெரியும்.
இல்ல நீங்க அதைத்தான் கேட்கிறேன். ஏன்னா எண்ணெய் ஊத்துனா எரியும்,
எரிய எரியுமா? என்ன ஊத்துறா எரியும். பச்சை தண்ணில விளக்கு எரியா? நான் சொல்றேன், பச்சை தண்ணில விளக்கு எரியா நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
எரியுமான்னு கேட்கிறேன்.
நீங்க எரியும் நீங்க சொல்றீங்க, அதான் எங்க எரியும்?
என்னம்மா இன்னைக்கு நீங்க தான் சொன்னீங்க பிரகாசமா இருக்காரு, பிரகாசமா இருக்காரு, அருள் பிரகாச வள்ளலார் தானே ஏற்றினாரு. இந்த உலகத்திலிருந்து சனாதனத்தை எதிர்ப்பதற்காக இறைவன் ஜோதி வடிவானவன் சமத்துவ கொள்கையை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தவரை முதல்லயே யார் தெரியுமா? ராமலிங்க வள்ளலார். அப்ப என்ன பண்ணாரு? தெய்வ போதனைகளை பூரா பெண்ணால் ஏடுருக்கு பண்ணும் அருட்பெருஞ்சோதியை தனிப்பொருள் சொல்லி சுழிய போட்டு கருத்துக்களை பூரா எழுதிக்கிட்டே இருக்காரு. அப்படி எழுதிக்கிட்டே இருக்கும்போது இரவிலே கண்முழித்து எழுதுகிறார். இந்த காலத்துல மின்சாரம் இல்லை இல்லையா? அப்ப எழுதுவதை எழுதி கொண்டு இருக்கும்போது என்ன பண்ணாரு?
ஆமா,
அவர் இருக்கக்கூடிய அறையிலே ஒரு விளக்கு, அந்த எண்ணெய் சுட்டியிலே நிறைய எண்ணெயை ஊற்றி தீய பத்த வச்சு தீபமாக எரிய விட்ட போது வெளிச்சத்தில் எழுதி கொண்டே இருக்கிறார். எழுதிக்கிட்டே இருக்காரு, எழுதிக்கிட்டே இருக்காரு, நேரம் கடந்துகிட்டே இருக்கு. ஆனா என்னாச்சு பார்த்தாச்சுன்னா இதுல வந்து இந்த எண்ணெயாகப்பட்டு தீர்ந்துகிட்டே இருக்கு, கவனிக்கல. ஏன்னா நோக்கம் முறை இங்க இருக்கு.
எழுதுறதா இருக்கு,
ஆனால் பசியும் தாகமும் துக்கமும் யாருக்கும் பொதுவானது.
எல்லாத்துக்குமே உண்டு.
அப்ப அந்த இரவினத்தை கண்விழிச்ச உடனே கண்ணெல்லாம் சூடாத மனது இந்த தண்ணீர் எடுத்து அப்பப்ப கண்ணை துடைச்சுக்கிடுவார், தாகத்தை குடிச்சுக்கிடுவார்.
அம்மா தூக்கம் இல்லாம இருக்கிறதுக்காக, தாகம் குறைய.
ஆக இப்படி பார்க்கிறார், ஆக எடுத்து நீரை குடிச்சு பார்க்கிறார் இல்லையா? வடக்கில் இருந்தாலும் எண்ணெயாகப்பட்ட தீர்வதற்கு முன்னால இந்த பச்சை தண்ணீர்களை குடிக்க வச்சாரு, அதை எடுத்து விளக்குல ஊத்திட்டார்.
ஆமா, ஊத்திட்டாரு.
காலையில அதை என்ன பண்ணாரு? அப்படி ஊத்துற பின்னால தண்ணி தானே நம்ம குடிச்சது சொல்லி ஒரு படுத்துட்டார் அசந்து, தண்ணி எரியாம. காலையில எழுந்திரிச்சு பாக்குறாரு, பச்சை தண்ணியிலே அவர் ஊத்துறது வெடிச்சுக்கிட்டே இருக்கு. இது இந்த அளவிலும் இங்கே தைப்பூச திருநாள் வடலூரிலே ராமநாயுடு ஏற்றி வச்சாரு. ஒன்று. இன்னொருத்தன் பட்சத்துல விளக்கேத்தினார். யார் அவன்?